ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சோயா பீன்ஸ் கிரேவி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக பண்ணலாம். எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு சோயா பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக உரிச்சிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக சோயா பீன்ஸ் வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. 3 விசில் விட்டதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிட்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பட்டை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் எடுத்திருக்க சோயாபீன்ஸ் அளவுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ லைட்டாக வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் அரை கிலோ சோயா பீன்ஸ் எடுத்தனால 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் சோயா பீன்ஸ் அளவுக்கே வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசால் சேர்த்துக்கலாம். மசால் பொடி எல்லாமே நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் மசால் பொடி சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சோயா பீன்ஸை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கட்டும். மசால் பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம் சோயா பீன்ஸை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடையே ஊற்றிருங்க, தண்ணி வடிகட்டக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். வேகட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. கொஞ்சம் வத்திருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணணும் அடுப்பை.
நல்லா இந்த மாதிரி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வரணும் மேலே, அதுக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சோயா பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். சாம்பார் ரைஸு, ரசம், தயிருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சோயா பீன்ஸு. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.